G R T ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைவு.
G R T Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
Cross cut road, Coimbatore.
Hi hello வணக்கம் நேயர்களே. ஸோ நான் உங்க விஜய் ஹரி KING TV ல இருந்து. ஸோ நம்ம GRT ஜுவல்லர்ஸ் வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம கணபதியில் ஒரு கணேஷ் பூந்தோட்டம் ஏரியாவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு இடத்துல welcome பண்ணுறதுக்காக ஒரு சின்னதாக பூந்தொட்டியை வச்சு welcome பண்ணுவாங்க. இவங்க நம்மளை welcome பண்ணுறதுக்காக welcome ஜிஆர்டின்னு சொல்லிட்டு பூந்தொட்டியவே வந்து கோலமாக போட்டாங்க, ஒரு ஆர்ட் மாதிரி. ஸோ நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, சூப்பர் இருக்கு. நிறைய கலர்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்க. உங்களுக்காக ஜிஆர்டில இருந்து ஒரு கிஃப்ட். Thank you. பேர்?
பேர் கலைச்செல்வி, ஹவுஸ் ஒய்ஃபாக தான்.
கோலத்தை பற்றி சொல்லுங்க.
rangoli kolam போட தெரியும், ஓரளவுக்கு தான் போட தெரியும், ரொம்பலாம் தெரியாது. சரி இன்னைக்கு நீங்கள் வர்றீங்கன்னு சொல்லி உங்களுக்காக போட்டிருக்கோம்.
ஸோ இப்போ தான் போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிற எல்லா ஐட்டம்ஸும் இங்கே தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ சூப்பராக இருக்குது கோலம் பார்க்கறதுக்கு. நீங்கள் என்னென்ன கோலம்லாம் போடுவீங்க மேடம்?
rangoli மட்டும்தான் போட தெரியுங்க, புள்ளி வச்ச கோலம்.
ஸோ வணக்கங்கம்மா, உங்கள் பேர், உங்கள் கோலம் பற்றி சொல்லுங்க.
எ- என் பேர் ராஜேஸ்வரி. கோலம் வந்து நல்லா போடுவேன். ஆனால் இப்போ இப்போ அவசரமாக சொன்னதுனால குட்டி கோலம். ஆமாம்,
எத்தனை வருஷமாக கோலம் போடுவீங்க?
நான் பத்து முப்பது வருஷமாக போடுவேன்.
என்னென்ன மாதிரிலாம் கோலம் போடுவீங்க?
நான் rangoli போடுவேங்க, புள்ளி கோலம்.
ரொம்ப பெரியவங்களா இருக்கீங்க, கண்டிப்பாக இந்த கேள்வி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ மக்களுக்காக சொல்லுங்க. நம்மகிட்ட ஒரு கேள்வி என்னன்னா, மார்கழி மாதம் மட்டும் ஸ்பெஷலாக டெய்லி எந்திரிச்சு கோலம் போடணும்னு சொல்றாங்க இல்லைங்களா? என்னென்ன காரணங்களுக்காகலாம் கோலம் போடணும்?
மார்கழி மாதம் வந்து மங்களகரமாக நல்லா வந்து ஒரு வெளிச்சமாக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மார்கழி மாதம் நம்ம சாமி வந்து எழுந்து வந்து முழிச்சிட்டு இருக்கிற மாதம் இந்த மாதம் சாமி வந்து. அதனால மார்கழி மாதம் வந்து யாராக இருந்தாலும் வாசல் போட்டு ஒரு கோலம் போட்டால் நல்லது, ரொம்ப நல்லது.
வேற ஏதாவது உடல் ரீதியாக சயின்டிஃபிக் ரீசன்ஸ் ஏதாவது இருக்குதுங்களா?
உடல் ரீதியாக வந்து இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப பாதிப்பான மாதம். அதனால சுறுசுறுப்பாக வந்து கோயிலுக்கு போகிறது, விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்றுறது, இதெல்லாம் பண்ணினோம்னா உடம்புக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ரொம்ப நல்ல தகவல் சொன்னீங்க, நன்றிங்கம்மா. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு கோலப்போட்டி நிகழ்ச்சியில் நம்ம அடுத்ததாக பார்க்க வந்திருக்கிற ஒரு நேயர் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ரெண்டு பேரை கோலம் போட்டிருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மேடம்,
வணக்கம். ராஜலட்சுமி.
என்ன பண்றீங்க?
ஓகே.
எத்தனை வருஷமா கோலம்? வணக்கம்மா, உங்க பேர்? என்ன பண்றீங்க? ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ நம்ம கோலப்போட்டி நிகழ்ச்சியில வந்து அடுத்ததாக ஒரு நேயர் பார்க்க வந்திருக்கோம். ஸோ கோலம் போடுறதுனாலே ஒரு ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்லாக போட்டிருக்கிறாங்க, சாணம்லாம் வலிச்சு rangoli கோலம் போட்டிருக்கிறாங்க. ஸோ கேட்கலாம். வணக்கம்மா.
பேர் கோமதி. நாங்கள் வந்து ஒரு எட்டு வயசுலேருந்தே கோலம் போட்டு பழகிட்டோம். எப்போவுமே வீட்டு முன்னாடி வந்து மங்களகரமாக இருக்கணும்னு எப்போவுமே கோலம் போடுவோம். மார்கழி மாதங்கும் போது கொஞ்சம் கலர் பண்ணி போடுவோம்.
ஸோ இந்த கோலம் போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
கால்
பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, பட் கால் மணி நேரத்துலேயே.
போட்டு கால்.
வணக்கம் மக்களே. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு கோல கோலம் ஒவ்வொரு கோலமாக வந்து இன்றைக்கி பார்த்துட்டே இருக்கோம். ஸோ கோலப்போட்டி நிகழ்ச்சியில் வந்து ஸோ அடுத்தது ஒரு கோலம் வந்து பார்த்தீங்கன்னா welcome GRT அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நம்ம ஜிஆர்டி லோகோவும் போட்டு welcome பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது கோலம், பிரம்மாண்டமாக இருக்குது. கேட்கலாம் வாங்க. வணக்கம், உங்கள் பேர் மேடம்?
வணக்கம். கிருஷ்ணவேணி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கம்மா?
ஒர்க் ஷாப் வேலைக்கு போகிறேன்.
அப்படிங்களா?
ஆ.
ஓகே. ஸோ கோலம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறக்கு. எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம் போடுறதுக்கு? இது என்ன கோலம்?
இது rangoli தான். அதுக்கு பேர்லாம் தெரியாது. அதுக்கு என்ன
எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம் போடுறதுக்கு?
ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும்.
முக்கால் மணி நேரத்தில் போட்டிங்களா? இவ்வளோ பெருசாக இருக்குது கோலம் பார்க்குறக்கு.
rangoli தானே, புள்ளி வச்சு போட்டால் தான் லேட் ஆகும். இது வேகமாக போட்டுடலாம்.
Okay okay. எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
நாங்கள் சின்னதுலேருந்தே இந்த மார்கழி மாதத்துல பழகுறது தான், அப்படியே பழகி போட்டுருக்கோம்.
Okay okay. So என்னென்ன ரீசன்ஸ்க்காகலாம் கோலம் போடுறாங்க?
நாங்கள் பொங்கல் தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு. பொங்கல் தான் நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். அதுக்கு கற்றுக்கிறது தான் கோலங்கள்லாம்.
வணக்கங்கம்மா, உங்கள் பேர்?
என் பேர் ஜெயந்திங்க.
ஓகே.
கோலம் போட்டால் வீட்டில் லட்சுமி கடாச்சாரம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் டெய்லியுமே கோலம் போடுவோம்.
அப்படிங்களா? ஓகே.
ஆமாங்க. நான் வந்து ஜிஆர்டியோட கஸ்டமர்.
அப்படிங்களா? Okay okay. எத்தனை வருஷமாக?
நாங்கள் நாலு அஞ்சு வருஷமாக போட்டிருக்கோம். சீட்டும் போட்டிருக்கோம். என்னோடய நம்பர் வந்து ஒன் ஃபைவ் ஜீரோ ஃபோர்.
Okay.
நாங்கள் ரெகுலர் கஸ்டமர் ஜிஆர்டிக்கு.
அப்படிங்களா? ஓகே.
ஆமாங்க.
ஸோ ரீசெண்டாக கடைக்கு வந்தீங்களா?
ஆ வந்தேங்க. ஆகஸ்ட் மாதம் வந்தேன். பேங்கிள் வாங்கினோம்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷங்கம்மா. இப்போ வந்து பாருங்கள், இன்னும் எக்ஸ்க்ளூசிவ் டிசைன்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்காங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நம்ம கடை ரெகுலர் கஸ்டமருக்காக சார் விசிட் பண்ணி பாருங்கள்.
தேங்க்யூங்க.
ஸோ உங்கள் கோலம் வின் பண்ணணும் நான் கேட்டுக்கிறேங்கம்மா.
ஆ sir, thanks.
Thank you. மார்கழி மாதம் வந்தால் ஏகப்பட்ட கொண்டாட்டத்தில் நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சி இந்த கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம அடுத்ததாக ஒரு நேர் பார்க்கலாம். கோலம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்னு வெல்கம்லாம் போட்டு அதுவே ஒரு கோலம் மாதிரி அசத்திருக்காங்க. கேட்கலாம். வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம். அம்பிகா.
என்ன பண்ணுறீங்கம்மா?
நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
அப்படிங்களா? சொல்லுங்கள் மேடம், நீங்கள் இந்த கோலம் பார்க்குறதுக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது, இது என்ன கோலம், எவ்வளோ டைம் ஆச்சு இது போடுறதுக்கு?
இது rangoli கோலம். இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆச்சுங்க. நான் ஒரு ஆள் தான் போட்டேன், கலரெல்லாம் கொடுத்துட்டு.
ஸோ நீங்கள் ஒரே ஆளே போட்டுக்கிறீங்க, ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டரை மணி நேரம் டெடிக்கேஷனாக போட்டிருக்கிறீங்க நம்ம நிகழ்ச்சிக்காக.
ஆமாம்,
Okay okay. So welcome G R T, happy கிறிஸ்மஸ்லாம் போட்டு அசத்திருக்கிறீங்க. என்னென்ன கோலம்லாம் போடுவீங்க?
Rangoli மட்டும்தான் எனக்கு தெரியும். புள்ளி வச்ச கோலமெல்லாம் தெரியாது.
Okay right. So super. So நீங்கள் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்திருக்கீங்களா?
இல்லை,
வந்தது இல்லைங்களா? ஸோ இந்த டைம் வந்து பாருங்கள், எக்ஸ்க்ளூசிவ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்ஸுக்காக கொடுப்பாங்க.
கண்டிப்பாக
உங்கள் கோலம் நல்லா இருக்குது, அதுக்காகவே உங்களுக்கு நிறைய ஆஃபர் கொடுப்பாங்க. ஓகேங்களா?
கண்டிப்பாக. Thank you
so visit பண்ணி பாருங்கள். உங்கள் கோலம் நம்ம நிகழ்ச்சியில் வின் பண்ணணும்னு நான் வாழ்த்துக்கிறேன்.
thank you very much.
GRT ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைவு.
GRT Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
Cross cut road, Coimbatore.